எல்லோருக்கும் வணக்கம். Aanmeega you tube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மார்வாடிகளின் பணக்காரர்களின் பணத்தை இழுக்கும் சூட்சமம், இரவு நேரத்தில் செய்யுங்கள், பெரிய கோடீஸ்வர யோகம் கிடைக்கும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னென்னு பார்க்கலாம். பெரிய பெரிய கோடீஸ்வரங்கள்லாம் கருப்பு பணத்தை வெள்ளையாக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய வேலை பார்க்குறாங்க. ஆனாலும் அவங்களுக்கு பணம் வந்து அவங்கக்கிட்ட சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஒரு விஷயம் செஞ்சிடலாம், இதை வந்து நம்ம அந்த பணத்தை வந்து வெள்ளையாக்கிடலாம் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர். ஏன்னா பணத்தை எந்த வழியில் செலவு பண்ணுறதுன்னு தெரியாமல் பணம் இழுக்கிற தன்மை உள்ளவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. இந்த மார்வாடிகளின்னு பார்க்கும் பொழுது நம்மளே பேசிக்கிறது உண்டு, இவங்க மட்டும் எப்படி இவ்வளோ செழுமையாக இருக்கிறாங்க, எவ்வளோ மழை கா வெயில் காற்று எது வந்தாலும் இவங்கக்கிட்ட மட்டும் எப்படி பணம் சேருது அப்படின்னு நம்ம பேசிக்கிறது உண்டு. அடுத்தது இன்னொன்றுன்னா, பணக்காரர்களை பார்த்தாலே நம்ம என்ன நினைப்போம்னா, பணம் பாரேன், பணம் இருக்கிறவங்கக்கிட்ட தான் பணம் போய் சேருது அப்படின்னு நம்ம நினைப்போம். அப்போ அவங்க என்னென்ன சூட்சமங்கள் செய்யறாங்கன்னு தெரியாது. நான் ஒரு கடைக்கு போயிருந்தேன். அது வந்து சேட்டுங்க கடை தான், அதான் மார்வாடிகளின் கடைன்னு வச்சுக்கோமே. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ரெண்டு பேர் ஆம்பளைங்க ரெண்டு பேர் உட்காந்து ஏதோ ரகசியமாக ஒரு மை டப்பா மாதிரி இருக்குது, அதை அந்த மை டப்பாவை ஏதோ ரகசியமாக ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. பண்ணி அதை எடுத்து தலையில் தடவுறாங்க, புருவத்தில் தடவிக்கிறாங்க. அந்த மாதிரி அந்த பணத்தை இழுக்கிற அந்த தன்மையை அவங்க செய்கிறாங்க. அந்த கடை நன்றாக ஓடும். அந்த மாதிரி ஒரு சூட்சமங்கள், அந்த மாதிரி ஒரு பரிகாரங்கள் செஞ்சுக்கும் பொழுது அந்த தாந்திரிகம்ன்ற இல்லைங்களா, அந்த பணத்தை வசியம் பண்ணக்கூடிய தாந்திரிகங்கள் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதற்காக தான் அந்த பணம் அவங்கக்கிட்ட சேருது. அப்போ நம்ம நினைக்கிறோம் அவங்க என்ன சூட்சமம் பண்ணுறாங்க, அது நம்மளுக்கு தெரிஞ்சால் நல்லா இருக்குமே அப்படின்னு நம்ம நினைக்கும் பொழுது, இன்னும் சில சில விஷயங்கள் சில சில வீடியோஸில் நான் நிறைய போட்டிருக்கேன். ஆனாலும் பிள்ளைங்க திரும்ப திரும்ப என்கிட்ட இந்த கேட்குற அடுத்த கொஷின் ஒரே ஒரு கமெண்ட்ஸில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அம்மா எனக்கு வந்து பணத்தை ஈர்க்கிற அந்த பணக்காரர்களின் சூட்சமம், அந்த மார்வாடிகளின் சூட்சமம் வீடியோ போட்டு விடுங்கம்மா, நாங்கள் அதையும் பின்பற்றுறோம். பின்பற்றுங்க. இப்போ தீபாவளின்னா நம்மளாம் என்ன பண்ணுவோம், காலையில் எழுந்து எண்ணெய் தேய்ச்சி தலை குளிப்போம், கங்காஸ்தானம் ஆச்சான்னு கேட்போம். அதெல்லாம் ஓகே தான், காலையில் செய்வோம், அதெல்லாம் முறையாக செஞ்சிடணும். அது வந்து காலையில் நாலு மணிக்கு நீங்கள் குளிக்கிற அன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் நம்ம எண்ணெய் தேய்ச்சி தலை குளிக்கணும். மற்ற நாட்களில் அந்த குவே அந்த முகூர் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எண்ணெய் தேய்ச்சி தலை குளிக்கக்கூடாது. மற்ற நாட்களில் தீபாவளி அன்னைக்கு மட்டும்தான் அந்த டைமில் குளித்தா நம்ம கங்காஸ்தானத்தில் குளித்தா மாதிரி, கங்கை கங்கை நீரில் குளித்தா மாதிரி அர்த்தமாகும். அதனால தான் அந்த டைமில் நம்ம குளிக்கிறோம். சரி, தலை குளிக்கிறோம், எண்ணெய் தேய்ச்சி.
இதே நீங்கள் மார்வாடிகள் தீபாவளி கொண்டாடுறதை பார்த்துருக்குறீங்களான்னு எனக்கு தெரியாது, நான் பார்த்துருக்குறேன். மாலை நேரத்தில் தான் அவங்க தீபாவளி கொண்டாடுவாங்க. இரவு நேரம், அது கூட ராத்திரி பத்து மணி கூட ஆயிடுங்க. நாம்பெல்லாம் அசந்து போய் மொதல் நாள் நைட்டெல்லாம் கண்ணு முழிச்சு காலைல தீபாவளியை கும்பிட்டுட்டு நம்மலாம் அசந்து தூங்குற நேரத்தில் தான் அவங்க பட்டாசே வெடிப்பாங்க. இது பக்கத்தில் அந்த மார்வாடிகள் இருந்தால் உங்களுக்கு தெரியும், நீங்கள் சே நீங்கள் சொல்லுவீங்க பாருங்கள் எனக்கு கமெண்ட்ஸில். ஏன்னா அவங்க இரவு நேரத்தில் அந்த மகாலட்சுமி பூஜை, குபேர பூஜை அப்படின்ட்டு மகாலட்சுமி அவங்க கிட்ட இருக்கிற பணத்தெல்லாம் எப்பவுமே நம்மளாம் என்ன பண்ணுவோம், நகையெல்லாம் வச்சு வச்சு பூட்டி வைப்போம் இல்லைங்களா. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க கிட்ட இருக்கிற நகைகள், அவங்க கிட்ட எவ்வளோ பணம் இருக்குதோ அவ்வளோ பணமும் எடுத்துகிட்டு வந்து, இப்போ நான் காட்டுறது வீடியோவில் சுருள் பட்டை. இந்த சுருள் பட்டை சுருள் சுருளாக இருக்கும் பாருங்கள், இந்த பட்டைன்னு கேட்டு நீங்கள் கடையில் வாங்கணும். சரி, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த நகைகளெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஒரு தட்டில் வச்சு வெள்ளி நாணயம், வெள்ளி காசு, பவுனு, எவ்வளோ நகைகளை அவங்க பயன்படுத்துகிறாங்களோ, எவ்வளோ நகைகள் சேர்த்து வச்சுக்கிறாங்களோ அதெல்லாம் தான் தீபாவளி அன்னைக்கு இரவு நேரத்தில் தான் அதை கூட செய்வாங்க. இரவு நேரத்தில் பூஜை பண்ணுவாங்க அந்த நகைகளை வைத்து. அப்போ பாருங்களேன், அவங்கக்கிட்ட நகைகளாக சேருது, பணங்களாக சேருது. இரவு நேரத்தில் செய்கிற பூஜை மகா இப்போ பௌர்ணமி பூஜை செய்கிறவங்கள பார்த்தீங்கன்னா கூட ரொம்ப நல்ல வசதி வாய்ப்போடு முன்னுக்கு வர்றதை கண்கூடாக நம்ம பார்க்கலாம். அந்த மாதிரி பணத்துக்கு தாங்க கஷ்டம், பணம் தாங்க பிரச்சனை, பணம் இருந்தால் என் கடன் அடைஞ்சிரும், நான் எப்படியோ ரிலீஸ் ஆகி வெளில வந்துடுவேன் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இதை நீங்கள் இரவு நேரத்தில் இந்த மாதிரி ஒரு விளக்கை ஏற்றி வச்சுட்டு பணத்துக்காக ரகசிய பூஜை நம்ம செய்ய போகிறோம். இதை வ கையில் வச்சுக்கிட்டு ஒரு சின்னதாக ஒரு மந்திரம், இதை மந்திரத்தை மந்திரம் ஒன்றும் பெருசு கிடையாது, எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு சுலபமான மந்திரம். அதை இப்போ நான் ஒரு நூறுரூபா தாள் எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்ககிட்ட ஐநூறுரூபா தாள் இருந்தாலும் எடுத்துக்கோங்க, இரநூறுபா இருந்தாலும் எடுத்துக்கோங்க, இல்லை இருபது ரூபா, பத்து ரூபா, எது வேணாலும் அந்த ரூபா தாளாக இருக்கட்டும். இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னு இப்போ வீடியோவில் போக போக பாருங்கள். இன்னுமே இது கூட ஒன்று சேர்க்கணும், அதுதான் அதில் முக்கியம். அவங்க மார்வாடிகள் இரவு நேரத்தில் பணக்காரவங்களாம் பார்த்திங்கன்னா சில பேர் சொல்வாங்க முகு பிரம்ம முகூர்த்த பூஜைன்னு. ஆனால் நான் பார்த்த வரைக்கும் மார்வாடிகள் இரவு நேரத்தில் தான் அந்த தீபாவளி பூஜை என்பது. விளக்கேற்றி வீடு ஃபுல்லு விளக்கேற்றிடுவாங்க, நல்ல மங்களகரமாக இருக்கும் வீடு. அதே நேரத்தில் இனிப்புகள், அதிக இனிப்புகள். எந்த இனிப்புகள் பார்த்திங்கன்னா ஏலக்காய், அந்த குங்குமப்பூ இதெல்லாம் கலக்கப்பட்ட அந்த இனிப்புகள் அதிகம் வச்சு புழங்குவாங்க. நெய் அதிகமாக பயன்படுத்துவாங்க, அசைவம் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பணத்தை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா இந்த சுருள் பட்டை இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து நம்ம இந்த ரூபாயை வச்சு சுருட்டிடணும். உங்களால் எவ்வளோ தடவை அந்த அந்த இந்த நீங்கள் சொல்ல முடியுமோ சொல்லுங்கள். வசி வசி பணம் என்னிடமே வசி, வசி வசி பணம் என்னிடமே வசி. அதே மாதிரி உங்களுக்கு உங்ககிட்ட இருக்கிற தங்கம் ஒரு கம்மலாக இருக்கலாம், இல்லை செயினாக இருக்கலாம், இல்லை கா கோல்டு காயினாக இருக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு அது வெள்ளிக்கிழமானா யார் கண்ணும் படக்கூடாது. அது ஒரு விஷயம் முக்கியமாக தெரிஞ்சுக்கோங்க. தங்க நகைகள் மட்டும் ஒருத்தவங்க கண்ணு பட்டுடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நம்மகிட்ட தங்கம் சேர்றது கஷ்டமாயிடும். அதற்காகவே அடுத்தவங்க கண்ணு படாமல் அந்த தங்கத்தை நம்ம சேமிக்கணும். ரெண்டாவது, பூஜை அறையை கூட யாராவது நம்ம வீட்டில் வந்து டக்குன்னு திறந்து பார்த்துட்டாங்கன்னா உடனே அன்னைக்கான உங்கள் விஷயம் என்ன தெரியுமா, ஆரத்தி எடுத்து எடுத்துன்னு போய் வெளியில் கொட்டுறது தான் உங்கள் வேலை. பூஜை அறை யாருக்கா திறந்து காட்ட வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு, எனக்கு வராதவங்க வந்திருக்கிறாங்க, இல்லை அவங்களே திறந்து பார்த்துட்டாங்க அப்படின்னா இதை நீங்கள் செய்யணும். அதே மாதிரி நகை வைக்கிற இடத்துக்கெலாம் எல்லாரையெல்லாம் உள்ளே கூட்டு போகக்கூடாது. இப்போ இந்த இந்த சுருட்டி இந்த பணத்தை சுருள் செய்யும் பொழுதே இது இரவு நேரத்தில் நம்ம செய்ய போகிறோம். இது என்றைக்குமா செய்யலாம், என்றைக்கு வேணாலும் செய்யுங்க. இன்றைக்கி நினச்சா இன்றைக்கி கூட நீங்கள் செய்யலாம். இன்றைக்கி இரவு கூட நம்ம இதை மாதிரி செஞ்சு இதை நான் எனக்கு பணம் தான் பிரச்சனை, எனக்கு பணம் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐநூறுரூவா தாள் இருக்கிறதுலே அதிகமான இப்போ இது உள்ள தாள் எதுன்னா ஐநூறுரூவா தாள் மட்டும்தான். அதுக்கு முன்னாடியாவது ஆயிரம் ரூபாய் இருந்தது, ரெண்டாயிரம் ரூபாய் இருந்தது, இப்போ அதெல்லாம் இல்லை. இல்லை நீங்கள் ஆயிரம் ரூபாயாக சுருட்டி வச்சாலும் உங்கள் இஷ்டம், இல்லை ஐநூறுரூவா சுருட்டினாலும் உங்கள் இஷ்டம். இந்த சுருள் பட்டை தான் இதுக்கு முக்கியமாக தேவை. இதை சுருட்டி நம்ம பணம் வைக்கிற இடத்துல இதை நீங்கள் வைக்கணும். ரெண்டாவது, இல்லைன்னா பூஜை அறையில் இதை எப்பவுமே தொடக்கூடாது. இந்த சுருள் பட்டை அப்படியே தான் இருக்கணும். இதை நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடாது. அதுக்கப்புறம் நீங்கள் சுருள் பட்டை சில பேர் இந்த பிரியாணி செய்யும் போதெல்லாம் போடுவாங்க. ஆனால் இது வந்து சுருண்டு வரணும். பணம் வந்து என்னிடமே சுருண்டு சுருண்டு சுருள் சுருளாக. அதே மாதிரி பணத்தை சுருட்டி வைக்கிறவங்க கிட்ட கூட பார்த்தீங்கன்னா பணம் சுருண்டு சுருண்டு அவங்கக்கிட்டே வந்து சேரும். இது வந்து ஒரு உண்மையான உண்மை. இது கூட ஒன்று ஆட் பண்ணணும். அதை நான் வீடியோவில் முதலே சொல்ல மறந்துட்டேன். இப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜவ்வாது பொடி. அந்த ஜவ்வாது பொடியை அந்த பணத்து கூட சேருங்க. இப்போ ரெண்டு பொருளாக இருக்கிறது பணமும் அந்த சுருள் பட்டையும் இரண்டு பொருளாக இருப்பது இந்த ஜவ்வாதை சேர்க்கும் போது மூன்று பொருளாக மாறும். அப்போ இந்த ஜவ்வாதை அது கூட சேர்க்கும் போது எங்கெல்லாம் வாசனை இருக்குதோ அங்கெல்லாம் மகாலட்சுமி வசியமாவாள். எனக்கு இவங்கள மாதிரி நான் வந்து அவங்கள பார்த்து நான் பொறாமப்படலை. எப்பவுமே ஒருத்தவங்களை பார்த்து பொறாமை மட்டும் படாதீங்க. அவங்கள மாதிரி நான் ஒரு ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு நான் வசதி வாய்ப்போட நல்லா இருக்கணும், என் பிள்ளைங்களை நல்ல நிலைக்கு கொண்டு வரணும் இப்படின்ற வேண்டுதல் உங்ககிட்ட இருந்தாலே உங்ககிட்ட பணம் நன்றாக சேரும், வெற்றி நிச்சயம்.